Thirukkural அதிகாரம் பதினான்கு. ஒழுக்கமுடைமை. குறள் நூற்று முப்பத்தொன்று. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே எல்லார்க்கும் மேன்மையைத் தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும்.
Decorum gives especial excellence. With greater care decorum should men guard than life, which all men share. Propriety of conduct leads to eminence, it should therefore be preserved more carefully than life.
குறள் நூற்று முப்பத்திரண்டு. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றிக் காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றித் தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும்.
Searching, duly watching, learning, decorum still we find, man's only aid, tolling, guard thou this with watchful mind. Let propriety of conduct be laboriously preserved and guarded, though one know and practice and excel in many virtues, that will be an eminent aid.
குறள் நூற்று முப்பத்தி மூன்று. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும்.
Decorum's true nobility on earth, indecorum's issue is ignoble birth. Propriety of conduct is true greatness of birth, and impropriety will sink into a mean birth.
குறள் நூற்று முப்பத்தி நான்கு. மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். கற்ற மறை போருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதிக் கற்றுக் கொள்ள முடியும். ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும்.
Though he forget, the Brahman may regain his Vedic lore, failing in decorum due, birthright's gone for evermore. A Brahman, though he should forget the Vedas, may recover it by reading, but if he fail in propriety of conduct, even his high birth will be destroyed.
குறள் நூற்று முப்பத்தைந்து. அழுக்கா றுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு. போராமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும்.
The envious soul in life no rich increase of blessing gains, so man of due decorum void no dignity obtains. Just as the envious man will be without wealth, so will the man of destitute of propriety of conduct be without greatness.
குறள் நூற்று முப்பத்தாறு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்துக் கொள்வர்.
The strong of soul no jot abate of strict decorum's laws, knowing that due decorum's breach foulest disgrace will cause. Those firm in mind will not slacken in their observance of the proprieties of life, knowing, as they do, the misery that flows from the transgression from them.
குறள் நூற்று முப்பத்தேழு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர். ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத் தகாத பெரும் பழியை அடைவர்.
This source of dignity when true decorum is preserved, who break decorum's rules endure e'en censures undeserved. From propriety of conduct men obtain greatness, from impropriety comes insufferable disgrace.
குறள் நூற்று முப்பத்தெட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்குக் காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தைக் கொடுக்கும்.
Decorum true observed a seed of good will be, decorum's breach will sorrow yield eternally. Propriety of conduct is the seed of virtue, impropriety will ever cause sorrow.
குறள் நூற்று முப்பத்தொன்பது. ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். தீய சொற்களைத் தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு பொருந்தாததாகும்.
It cannot be that they who strict decorum's law fulfill, e'en in forgetful mood, should utter words of ill. Those who study propriety of conduct will not speak evil, even forgetfully.
குறள் நூற்று நாற்பது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையைக் கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர்.
Who know not with the world in harmony to dwell, may many things have learned, but nothing well. Those who know not how to act agreeably to the world, though they have learnt many things, are still ignorant.